மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு புட்டி வயக்காட்ட உழுது போடு செல்லக்கண்ணு, பசும் தழைய போட்டு பாடுபடு செல்லக்கண்ணு. ஆத்தூரு கிச்சிடி சம்பா பார்த்து வாங்கி வித விதைச்சி நாத்த பறிச்சு நட்டு போடு செல்லக்கண்ணு, தண்ணிய ஏத்தம் பிடிச்சி இறைச்சி பாரு செல்லக்கண்ணு. கருத நல்லா ஏய் கருத நல்லா விளைய வச்சு மதுரை ஜில்லால வச்சு அறுத்து போடு களத்து மெட்டுல செல்லக்கண்ணு. பொதிய அடிச்சு தூத்தி அளந்து பாரு செல்லக்கண்ணு. பொதியேத்தி வண்டியில பொள்ளாச்சி சந்தையில விருதுநகர் வியாபாரிக்கு செல்லக்கண்ணு, சரக்க வித்து போட்டு பணத்தை என்ன செல்லக்கண்ணு. தம்பி சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா அம்மா கையில கொடுத்து பாரு செல்லக்கண்ணு. அவங்க 600 ஆக்கு வாங்க செல்லக்கண்ணு, அவங்க 600 ஆக்கு வாங்க செல்லக்கண்ணு. மணப்பாற மாடு கட்டி ஹே மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏற பூட்டி வயக்காட்ட உழுது போடு செல்லக்கண்ணு, பசுவும் தழைய போட்டு பாடுபடு செல்லக்கண்ணு. பணம் பொதியேத்தி வண்டியில பொள்ளாச்சி சந்தையில விருதுநகர் வியாபாரிக்கு செல்லக்கண்ணு, சரக்க வித்து போட்டு பணத்தை என்ன செல்லக்கண்ணு. சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா உங்க அம்மா கையில கொடுத்து பாரு செல்லக்கண்ணு, அவங்க 600 ஆக்கு வாங்க செல்லக்கண்ணு. ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ, இல்லை ஒரு பிள்ளை என்று எங்குவோர் பலர் இருக்கே, இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே. ராராரோ ராரோ ராரிராரோ. நான் பிறந்த காரணத்தை நானே அறியும் முன்னே இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே. ராராரோ ராரோ ராரிராரோ. நீ வளர்ந்து மரமாகி நிழல் தரும் காலம் வரை உந்தாயை காத்திருப்பேன் செல்வ மகனே. ராராரோ ராரோ ராரிராரோ.